சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 கன்றுகள் விற்பனை பதிவு வந்திருக்குதுங்க. ஐந்துமே என்னென்ன விலை நிலவரம் இருக்குது, என்னென்ன விவரங்கள் சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக பதிவு முழுமையாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு கூப்பிடுங்க. வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்ட்டா ஒரு 11,000 முதல் 21,000 பார்த்தீங்கன்னா ஜோடி காளை, காரி கன்று, செவலை கன்று இரண்டுமே ஜோடியாக இந்த மாதிரி நல்ல ஒரு வாடப்பதமான கன்றுகள் ஒரு அளவான விலையில் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிறோமுங்க. நேற்று போட்ட வரைக்கும் எல்லா கன்றுகளும் விற்பனை ஆயிடுச்சுங்க. வீடியோவில் நம்ம முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது ஒரு மயில கன்றுங்க. நல்ல ஒரு நந்தி முக அமைப்பில் முகத்துலேயும் கொம்புதலையிலையும் நல்ல ஒரு மதிப்பான ஒரு மரியாதையான காளையாக வந்து தரமாக வந்து சேரக்கூடிய அளவுக்கு தெளிவான கன்று. தோல் நைஸ், நல்ல தோல் நைஸாக இருக்குதுங்க. கொம்பு தலையிலும் கண்ணாமூடியிலும் அழகாக இருக்கும். தாடகூடி தொங்கல் இல்லாமல் வால் நல்லா உருட்டு வாலில் கண் இழப்பாக இருக்குதே தவிர மற்றபடி கண்ணில் வந்து நோட்டத்தில் எந்த குறையும் சொல்ல முடியாத அளவுக்கு தெளிவான கண்ணாக வந்து சேரக்கூடிய கண்ணுங்க. வயது ஒரு 9 மாதம் இருக்குங்க. லேசான வாடை பதத்தில் இருக்குது. பருத்தி கொட்டை நம்ம வரக்கொட்டை வச்சோம்னாவே போதுங்க. அந்த அளவுக்கு கொட்டையை சாப்பிடக்கூடிய, ஒரு கொட்டையும் கூட மிஸ் பண்ணாமல் நல்லா தெளிவாக சாப்பிடக்கூடிய கண்ணுங்க. தவிட்டில் நீங்கள் பிசைஞ்சு வச்சாலும் சரி, இல்லை வரக்கொட்டையை நீங்கள் அள்ளி போட்டிங்கனாலும் சரி, குமிஞ்சதுன்னா குமிஞ்சதில் நிமிராமல் நல்லா சேதம் இல்லாமல் சாப்பிடக்கூடிய நல்ல வாய் கிடச்சிங்க. நம்மக்கிட்ட வந்ததே இப்போ ஒரு வாரமாக வந்து பருத்தி கொட்டை வச்சு பழகியிருக்கிறோம். அப்படி சாப்பிட்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படி ஒரு பிரியமாக சாப்பிடுதுங்க. நல்ல கன்று, நல்லா வளர்த்த விரும்புகிறவங்க வாடலாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா டிஃபன் கொடுத்து நல்லா அடர்த்தீவனம் கொடுத்து வளர்த்திக்க விரும்புகிறவங்க தாராளமாக கொண்டு போகலாமுங்க. ஏன்னா வாய்க்கடிசு அப்படிங்கிறது இந்த மாதிரி கன்றுகள்லாம் வந்து இளைச்ச கன்று வாங்கினோம் அப்படின்ட்டா நல்லா ரெடியாகி வந்துடும். கண்ணுக்கு சுழி சுத்தம் தெளிவாக இருக்குமுங்க. மற்றபடி குறைப்பழுது கழிப்பு சுழிகள் இல்லாமல் நல்லா கண்ணாமூடி பவரோட நல்லா திம்மன் அமைப்போடைங்க. எல்லா சுழியிலும் ஒவ்வொரு சுழியிலும் ஸ்தானத்தில் புறமாடு ஏத்தம், நடுமுதுகு தொங்கல் இல்லாமல், அடிவயிறு தொங்கல் இல்லாமல், நெளிசல் இல்லாமல், தாடை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மெலிசான தாடைங்க. தொப்புளும் ஒரு நூல் கூட இறக்கம் இல்லாமல் தெளிவான கண்ணாக கொண்டு வந்திருக்கிறோமுங்க. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது 21,000 ரூபாய்ங்க. ஒரு 8 டு அந்த மாதம் இருக்குங்க. ஒரு 8 to 8.5 மாதத்துக்குள்ளார இருக்கும். சுழி சுத்தமான கன்று. விற்பனை விலை 21,000 ரூபாய்ங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்மளோட தொடர்பு கொண்டு ஒரு முறைக்கு இரு முறை கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கன்று வாங்கலாமுங்க. நேரில் வந்து பார்த்து தான் வாங்கணுன்னாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்து வாங்கலாமுங்க. காலையில் 6 மணிக்கு மேலே சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் எந்நேரம் வேணாலும் நீங்கள் ஃபோன் பண்ணி தொடர்பு கொண்டு கேட்டுட்டு வரலாமுங்க. ஒரு 10லேருந்து ஒரு 15 to 20 கன்றுகள் எப்போவுமே நம்ம இடத்துல இருந்துகிட்டே இருக்குங்க. வெயில் அப்படிங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கன்றுகள் வந்து ஒரு 10 கன்றுக்கு மேலே இல்லாத அளவுக்கு நம்ம வச்சுருக்கிறோமுங்க. வெயில் வாட்டம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக வந்து பாருங்கள். நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிறது இருக்குங்க. காங்கேயத்துலேருந்து மேற்க வந்தீங்கன்னா 25 கிலோமீட்டருங்க. பல்லடத்துலேருந்து கிழக்க வந்தீங்க அப்படின்ட்டா 7 கிலோமீட்டரில் வந்து நம்ம ஃபார்ம் இருக்குது. வீடியோவில் ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிறது நல்லா வாடை பதத்துலேங்க, தாடகூடி இல்லாமல் நல்லா நைஸ் குவாலிட்டியில் வால் சன்னத்தோடு நல்லா உருட்டு வாலில் நல்ல ஒரு வடவடன்னு இருக்கக்கூடிய நல்ல வாய் கடிச்சிருக்கக்கூடிய தெளிவான காரி காளை கன்றுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. இந்த முடியெல்லாம் களைஞ்சு மாடு வந்து நல்லா உடம்பு வச்சு வரும்போது தரமான கண்ணாக வந்து சேர்ந்துருமுங்க. கொம்பு ரெண்டும் நல்லா பயிர் கொம்பாக இருக்கும். குழம்பு சுத்தம் இருக்குமுங்க. வால் இறக்கம் இருக்குது. குறைப்பழுது கழிப்பு சுழி கிடையாது. முகத்தில் நல்லா சின்ன முகம், கண்ணாமொழி நல்லா பவரான தோற்றத்தில் நல்லா தெளிவான கண்ணாமொழி அமைப்போடு இருக்குது. இப்போதைய சூழ்நிலை வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்ணு வாடலாக இருக்கிறத தவிர மற்றபடி எந்த குறைபாடும் கிடையாதுங்க. சாப்பிட்றது தீவனம் போக்குவரத்தில் நல்ல ஒரு வாய் கடிசாக இருக்குதுங்க. பூச்சி மாத்திரைக்கு பதிலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஐவர்மேட்டிக் இன்ஜெக்ஷன் போட்டுருக்குறோம். அந்த இன்ஜெக்ஷன் போட்டுட்டோம் அப்படின்னா வந்து நம்ம இந்த முடிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக கழிஞ்சிரும். வயிற்றுக்குள்ளே இருக்கிறது தேவையில்லாத நாடா புழுக்கள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செத்து வெளியே வந்துடுங்க. மாடு உங்களுக்கு இன்னுமே படபடப்படன்னு இந்த பூச்சி மாத்திரை போடுறத விட படபடன்னு தெளிஞ்சு வந்துடுங்க. இன்னொரு ஒரு மாத காலத்தில் நல்லா கைப்பாங்க நம்ம பண்ணணும் அப்படின்னா ஒரு மதிப்பாக வந்து சேரக்கூடிய கன்று காரி கன்று காளை கன்று. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 10,500 ரூபா நம்ம சொல்லியிருக்கிறோமுங்க. வேணுங்கிற நண்பர்கள் 2000 3000 குறைக்க முடியாது. ஏதோ ஒரு 500 ரூபாயில முன்ன பின்ன பண்ணலாமுங்க. கொண்டு போய் வளர்த்த விரும்புகிறவங்க தாராளமாக நீங்கள் வளர்த்துங்க. ஒரு தரமான கண்ணாக வந்து சேருங்க. சுறுசுறுப்பு நல்ல சுறுசுறுப்பாக இருக்குது. விற்பனை விலை 10,500 ரூபா நம்ம சொல்லியிருக்கிறோம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெட்டுக்கு போகக்கூடாது அப்படிங்கிறக்காக வாங்கிட்டு வரோம். இதே வந்து நம்மளுக்கு வளர்ப்புக்கு ஆகாது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வெட்டுக்காரங்க வாங்கிட்டு போகும்போது நம்ம ஏன்னு கூட கேட்க மாட்டோம். கண்ணெல்லாம் நல்ல கண்ணுங்க. வடவடன்னு இருக்கிறத தவிர மற்றபடி எந்த கழிப்பும் இல்லாமல் நல்ல வாய்க்கடி சோட்டு இருக்குது. விற்பனை விலை 10,500 ரூபாய்ங்க. உடம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா குதிரை குட்டியாட்டு இருக்குங்க. நல்ல தாடக்கூடி இல்லாமல், அடிவயிறு தொங்கல் இல்லாமல், நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் நல்லா சூட்டிப்பாக இருக்கக்கூடிய கன்று. ஒரு சின்ன பட்ஜெட்டில் வேணுங்கிறவங்க தொடர்புண்டு கேட்டு தெளிவுபடுத்தி வாங்குறவங்க வாங்கிக்கலாமுங்க. நீங்கள் ஏதாவது ரெகுலரைஸ் பழக்கி மேய்ச்சி பழக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் மேய்க்க வேண்டிய கன்றுங்க. நாளைக்கு இந்த கண்ணெல்லாம் வந்து வாங்கி மேய்க்கிறோம் அப்படின்ட்டா எந்த காலத்துலேயும் வந்து நம்ம போட்ட பணத்துக்கு நஷ்டம் அப்படிங்கிறது கொஞ்சம் கூட ஆகாது. நம்ம வாங்கும்போதே கொழு கொழுன்னு நிறைய கேட்குறாங்க. விலையில முன்ன பின்ன அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா திமிழ் ஏற்றத்தோட நல்லா சைனிங்காக கொழு கொழுன்னு நல்லா உருட்டு மாடாக வேணும்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு விலை வந்து போட்டு வாங்கணும்னு நினைக்கிறாங்க. விலை வந்து போட்டு வாங்குறாங்க. விலையில் வந்து கம்மியாக வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இன்றைக்கி போட்டிருக்கக்கூடிய பதிவில் எல்லாத்துக்குமே கன்றுகள் வந்து கண்டிப்பாக செட் ஆகுங்க. இந்த கண்ணை பொறுத்தளவுக்கு விவரங்கள் நம்ம தெளிவாக சொல்லிட்டோம்ங்க. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் தொடர்பு கொண்டு நீங்கள் கேட்டு தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாமுங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா காரி கன்று ப்ளஸ் மயில கன்றுங்க, சாரி செவலை கன்றுங்க. 4 கொம்பு ஒரே மாதிரி நல்லா பயிர் கொம்பில் நல்லா சூட்டிப்பாக இருக்கக்கூடிய கன்றுகளுங்க. காரி கன்று ஒன்று, செவலை கன்று ஒன்று போட்டிருக்கிறோமுங்க. வேண்டாம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தனித்தனியாக காரி காளையை தனியாக பிரித்து வாங்கிக்கலாம், செவலை கண்ணை தனியாக பிரித்து வாங்கிக்கலாமுங்க. சுழி ரெண்டுக்குமே சுத்தமாக இருக்கும். நீளத்தில் உயரத்திலும் நல்லா ஒரு ஒப்பனையான மாடாக இருக்குமுங்க. தோல் நைஸில் ரெண்டுமே வந்து ஸ்கின் குவாலிட்டியை பொறுத்தளவுக்கு ரொம்ப நைஸ் தோல். அதாவது வந்து லேசாக ஊசியில் ஊற்றுனாலும் ரத்தம் வந்துடும். அந்தளவுக்கு நல்ல ஒரு ஸ்கின் குவாலிட்டியில் ரொம்ப மெலிசாக நல்லா பேப்பர் மாதிரி இருக்கக்கூடிய கன்று. தோல் நைஸு, தாடக்கூடி இல்லாமல் வடவடன்னு இருக்கிறத தவிர மற்றபடி வாய் கடிச்சு தெளிவாக இருக்குதுங்க. கை பாங்காக வளர்த்தணும் அப்படின்னா இன்னும் ஒரு மாதத்தில் வந்து கண் வேறு மாதிரி நோட்டமாகிக்கும். நல்லா ரத்தம் பிடிச்சி வரும்போது கண் நல்லா தெளிவாகிக்குங்க. சுழி சுத்தமான ஒரு ஜோடி காரி மற்றும் செவலை காளை கன்று ரெண்டுமே வந்து நல்லா சுறுசுறுப்பு, தாடக்குடி இல்லை, வால் சன்னம் இருக்கும், கை கால் ஊக்கம் இருக்கும்.
மாடு ரெண்டும் நல்லா பெருவட்டாகக்கூடிய மாடுங்க. தற்போது சூழ்நிலையில் வாடலாக இருக்குது அப்படிங்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பார்வைக்கு கொஞ்சம் பிடிக்காமல் இருக்கும். மற்றபடி கன்று ரெண்டுமே நல்லா நோட்டமான கன்று, கையால் சுத்தம், நடக்கிறது, குழம்பு சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்கும். செவலை கண்ணுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கால் கருப்பு கீழேருந்து மேலே வரைக்கும் கட்டுவிடாமல் இருக்குங்க. இருக்க வேண்டிய சுழியில் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கும். ரெண்டுமே நெட்டு வெட்டான மாடை வந்து சேரக்கூடிய கண்ணுங்க. இந்த கன்றுகளுக்கும் பூச்சி மாத்திரை நம்ம கொடுத்தாச்சுங்க. உங்கள்கிட்ட ஏதாவது செவலக்கண்ணுக்கு மயிலக்கண்ணு ஜோடியாக இருந்தாலும் செவலக்கண்ணை நீங்கள் தனியாக பிரித்து எடுத்துக்கலாமுங்க. காரிக்கண்ணுக்கு மயிலக்கண்ணு ஏதாவது ஜோடியாக இருந்தாலும் தனியாக நீங்கள் பிரித்து எடுத்துக்கலாமுங்க. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா 12.5 ஒரு 13 குடி கிட்டத்தட்ட வருங்க. 12.5 குடிக்கு மேலே ஒரு 13 குடி வருங்க. குழாம்போ கையால் ஊக்கமோ எதுலேயும் குறை இல்லாமல் இருக்கும். பூச்சி மாத்திரையும் கொடுத்தாச்சு. நீங்கள் ஒரு 3 மாதம் கழித்து ஒரு பூச்சி மாத்திரை போட்டுக்கலாமுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 மாதத்துக்கு ஒரு பூச்சி மாத்திரை நீங்கள் போட்டு நல்லா டிஃபன் கொடுத்து கொண்டு வந்தீங்கன்னா காரிக்கண்ணெலாம் வந்து பார்த்திங்கன்னா மிக மிஞ்சின மாடாகி போயிருங்க. பார்க்குறதுக்கு இப்போ உடவுடன்னு இருக்கும் அப்படிங்கிறத. வால் நல்லா உருட்டு வால், புறமாடு ஏற்றம் எல்லாமே தெளிவாக இருக்குது. வீடியோக்கள் ஃபோட்டோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாங்கிட்டு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் பார்த்து தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். மேலும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்து கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.